சிங்கார சென்னையை ஜொலிக்க வைத்த சித்தர்கள் பேசா குழந்தையை பேச வைத்த மகான் வாரிமுனை என சொல்லப்படும் சென்னையின் ஒரு பகுதியில் மண்ணடி எனும் ஊரில் வித்தியாசமாக அமர்ந்த திருக்கோலத்தில் இருப்பவர் அருள்வெளி சித்தர் இவரை மண்ணடி பாபா என்று எல்லோரும் அழைப்பது உண்டு இந்த மண்ணடி பாபாவின் ஜீவ சமாதியில் மனம் முருக கண்டிறந்து வேண்டி நின்றால் இந்த சித்தர் கண் சிமிட்டி நம்மை பார்த்து சிரிக்கும் அதிசயத்தை நிகழ்த்துவதாகச் சொல்கிறார்கள் குறிப்பாக குழந்தை இல்லாதோரின் குறைகளை நிவர்த்தி செய்யும் மகிமை பெற்றிருக்கின்றார் பலரும் இங்கு வந்து பௌர்ணமி அமாவாசை தினங்களில் நடக்கும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு சித்தரின் ஜீவ அருள் சமாதியை வணங்கி பலன் பெற்று வருகின்றனர் சாமிகள் சமாதி அடைவதற்கு முன்பாக அவரது புகழ் சென்னை நகரம் முழுவதும் பரவியது பல உயர் அதிகாரிகள் அரசியல் பிரமுகர்கள் தொழிலதிபர்கள் முக்கிய பிரமுகர்கள் இவரது தரிசனம் பெற்று சென்றுள்ளனர் பதிமூன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை மாசி மாதம் பூராட நட்சத்திரத்தன்று இறைவனுடன் இரண்டர கலந்தார் இவருக்கு மாசி மாதம் குரு பூஜை செய்யப்படுகிறது இங்கு வருபவர்களுக்கு இவரின் விபூதியை பிரசாதமாக வழங்கி வருகின்றனர் இந்த விபூதியின் விசேஷம் என்னவெனில் வருடத்திற்கு ஒருமுறை இவர் ஜீவ அருள் பீடத்தை திறந்து அவர் மீது கொட்டப்பட்டிருக்கும் விபூதியை வெளியே எடுத்து அதுவே இங்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் கொடுக்கப்படுகிறது